எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ஓம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து கொண்டு அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கங்களையும் பகிர்ந்து கொள்கின்றோம். மங்களகரமாக விசுவாவசு எனும் நாமத்துடன் புதிய வருடம் பிறக்கின்றது. பதினான்காம் திகதியாகிய திங்கட்கிழமை சிறப்பான வகையிலே தமிழ் அறுபது வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக காணப்படுகின்ற விசுவாவருஷம் பிறக்கின்றது. இந்த பிறக்கின்ற வருடத்திலே அனைத்து தமிழ் மக்களினுடைய வாழ்விலும் இன்பம் உண்டாக வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்கள் கடைப்பிடிக்கின்ற சமயமானது, அந்த சமய நெறியானது பிரதானமானது. ஒவ்வொரு சமயங்களும் வாழ்வியலையும் வாழ்வியல் தத்துவங்களையும் எடுத்து இயம்புகின்றது. நமது சைவ சமயத்தை பார்த்தோமானால் அதிகாலை துயில் எழுவது முதல் கொண்டு மறுத்து வை மறுத்து நீர் வைத்து நீராடுவது ஈறாக அனைத்து விடயங்களிலும் வாழ்வியல் பொதிந்து நிற்கின்றது. அந்த வகையிலே நாம் ஒவ்வொருவரும் எமது சமயத்தினை போற்றுபவர்களாகவும் சமய விதிமுறைகள் அங்கே கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை இயன்றளவில் கடைப்பிடிப்பவர்களாகவும் வாழ்ந்திடல் வேண்டும். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது எமது வாழ்க்கையிலே என்றும் இன்பமே உண்டாகும். அந்த வகையிலே புதிய வருடத்திலே அனைவருடைய வாழ்விலும் வளம் கிடைக்க வேண்டும், பலம் கிடைக்க வேண்டும், இன்பம் கிடைக்க வேண்டும், இன்பத்துடன் சகல சௌபாக்கியங்கள் நிறைந்த வாழ்வு அமைந்திட வேண்டும் என அன்பே உருவான பரம்பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்து நிறைவாக நமது வாழ்த்துக்களையும் அன்பினையும் பகிர்ந்து நிற்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.